விவேகானந்தரின் நீதிக் கதைகள். பேராசை பெருநஷ்டம். முன்னொரு காலத்தில் ஏழை ஒருவர் தன்னோட வறுமை நிலை நீங்குவதற்காக கடவுளை நோக்கி கடும் தவத்தில் இருந்தார். அவரோட கடும் தவத்துக்கு கடவுள் இறங்கி வந்து அவருக்கு 3 கனிகளை கொடுத்து, இந்த கனிகளை ஒவ்வொரு முறை உருட்டும் போதும் ஒவ்வொரு வரம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சு போயிடுறாரு. இதை கேட்ட அந்த ஏழை ரொம்ப சந்தோஷத்துல தன்னோட மனைவி கிட்ட இந்த செய்தியை பகிர்ந்துக்கிறாரு. ஆனா பணத்தாசை பிடிச்ச அவரோட மனைவியோ கடவுள்கிட்ட அதிகமான பணம் கிடைக்கிற மாதிரி வரங்களை வாங்கணும்னு கணவனை வற்புறுத்தினா. அதை அலட்சியப்படுத்தின அந்த கணவன், நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் மூக்கு அசிங்கமா இருக்குது, முதல்ல ஒரு வரத்தை வச்சு அந்த மூக்கை சரி பண்ணிக்கலாம், மீதி இருக்கிற 2 வரத்தை வச்சு உனக்கு என்ன வேணுமோ அதை வாங்கிக்கலாம் அப்படின்னு அந்த கணவர் மனைவியை சமாதானப்படுத்திட்டு, எங்க ரெண்டு பேர்த்துக்கும் அழகான மூக்குகள் வேணும்னு பழத்தை உருட்டி முதல் வரத்தை கேட்கிறாரு. உடனே அந்த தம்பதிகள் இருவருக்கும் அழகான மூக்குகள் கிடைத்தது. ஆனா அதுல ஒரு சிக்கல் இருந்தது. ரெண்டு பேருக்கும் ஒவ்வொரு மூக்குக்கு பதிலா பல மூக்குகள் முளைச்சிருந்தது. ஆகா, கடவுள்கிட்ட நம்ம தவறான முறையில வேண்டுதல் வச்சுட்டோன்னு ரெண்டு பேரும் மனம் வருந்தி ரெண்டாவது வரத்தை வச்சு இந்த மூக்கை சரி பண்ணிக்கலான்னு முடிவுக்கு வராங்க. அதன்படி எங்களுக்கு மூக்கே வேண்டான்னு சொல்லி ரெண்டாவது பழத்தையும் உருட்டி ரெண்டாவது வரத்தை நிறைவு செய்கிறாங்க. இப்போ அவங்க முகத்துல மூக்கே இல்லாம ரொம்ப விகாரமா இருந்தது. ஆகா, அவசரப்பட்டு 2 வரங்களை வீணடிச்சிட்டோமேன்னு ரொம்ப வருத்தப்பட்டு கவலையில இருந்தாங்க. இப்படியே மூக்கு இல்லாம வெளியே நடமாடவும் முடியாது, மீதி ஒரு வரத்தை வச்சு அழகான மூக்கை வாங்கினா தன்னோட ஏழ்மை நிலை மாறாது, அப்படியே அழகான மூக்கை வாங்கினாலும் இந்த மூக்கு எப்படி வந்ததுன்னு ஊர்க்காரங்களுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும் இப்படின்னு பல எண்ணங்கள் அவங்க மனசுல தோன்றிக்கிட்டே இருந்தது. காரணம், மீதி இருக்கிறது ஒரே ஒரு வரம் தான். இந்த ஒரே ஒரு வரத்தை வச்சு செல்வந்தராவதா இல்லை அழகான மூக்கை கேட்டு வாங்குறதா அப்படின்னு முடிவெடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. ரெண்டு பேரும் தீர்க்கமாக கலந்து ஆலோசிச்சு, அழகான மூக்கும் வேண்டாம், செல்வ செழிப்பும் வேண்டாம், நம்மளுக்கு இருந்த மாதிரியே பழைய மூக்குகள் இருந்தாவே போதும்னு முடிவுக்கு வந்து மூணாவது பழத்தையும் உருட்டி தன்னோட மூக்குகள் ரெண்டும் பழைய நிலைமைக்கு வரணும்னு மூணாவது வரத்தையும் நிறைவு செஞ்சாங்க. இந்த கதை மூலமாக விவேகானந்தர் நமக்கு என்ன சொல்ல வராருன்னா, வாய்ப்புகள் வரும்போது நமக்கு இருக்கிற பேராசை அந்த வாய்ப்புகளை சரியான முறையில் பயன்படுத்த விடாமல் வாய்ப்பையும் கெடுத்து நம்ம வாழ்க்கையும் கெடுத்துரும்னு இந்த கதையின் மூலமாக பேராசை பெருநஷ்டத்தில் முடியும்னு நமக்கு சொல்லி இருக்கிறார்.